Toni and Guy Essentials Thiruvanmiyur welcomes you with a stunning offer. All skin service up to 50%, all hair service up to 20%. Terms and conditions apply. For booking appointments, 98406 77057.
பெண்கள் எல்லாம் இந்த கலந்த சாதத்தை வந்து அந்த ஆற்றங்கரையில் உண்டு நல்ல மகிழ்வோடு ஒரு உறவினர்கள் கூடக்கூடிய ஒரு வைபவமாக வைத்து கொண்டார்கள் aadi 18ஆம் பெருக்கை. இந்த செம்மண்ணோடு சேர்ந்து அந்த ஆறில் வந்து தண்ணி ஓடும். நீங்கள் இன்றைக்கும் காவேரி ஆற்றங்கரையிலேயோ அல்லது தாமிரபரணி ஆற்றங்கரையிலேயோ அதை வந்து பார்க்கலாம். இந்த தேதியில் சூரியன் இப்படி இருக்கும் பொழுது நீ இந்த வழிபாடை செய்தால் உனக்கு இந்த பூமி திரும்ப உனக்கு நல்லது கொடுக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த 18ஆம் பெருக்கு அப்படின்னாலே நமக்கு அதுலேயே அர்த்தம் வந்துடுது. 18ஆம் தேதியில் பெருக்கு அப்படின்னா விருத்தின்னு அர்த்தம். இந்த ஆடி 18ஆம் பெருக்குங்கிறதே நீருக்கு உண்டானது தான். நீர்நிலைகள் எல்லா இடத்துலையும் பூஜைகள் வந்து செய்தாங்க. அந்த ஆற்றில் அந்த வெள்ளம் வரும் பொழுது காவேரி தாயாரை வணங்கினார்கள். இப்போ இருக்கக்கூடிய இந்த ஆடி மாதத்தில் aadi 18ஆம் பெருக்கு ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி நமக்கு இந்த aadi 18ஆம் பெருக்கு வருது. ஸோ இந்த 18ஆம் பெருக்கு அப்படின்னாலே நமக்கு அதுலேயே அர்த்தம் வந்துடுது. ஆடி மாதம் 18ஆம் தேதியில் பெருக்கு அப்படின்னா விருத்தின்னு அர்த்தம், வளர்ச்சி அப்படின்னு அர்த்தம். இது ஏன் அந்த ஆடி 18 வச்சாங்கன்னா, ஆற்றில் வந்து அப்போ தான் புது வெள்ளம் வரும். அந்த ஆற்றில் வரக்கூடிய அந்த புது வெள்ளம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிகப்பு மண்ணோடு சேர்ந்து நீங்கள் இன்றைக்கும் காவேரி ஆற்றங்கரையிலேயோ அல்லது தாமிரபரணி ஆற்றங்கரையிலேயோ வாழ்பவர்கள் அதை வந்து பார்க்கலாம். ஏன்னா நாங்கள் எங்கள் சின்ன வயசில் காவேரியில் வந்து பார்த்துருக்கோம். அப்படியே அந்த அந்த செம்மண்ணோடு சேர்ந்து அந்த ஆறில் வந்து தண்ணி ஓடும். அண்ட் இப்போவும் மழையெல்லாம் நல்லா இருக்கிறதுனால நிறைய ஆறுகளில் வந்து இந்த வெள்ளப்பெருக்கு எடுக்கும் பொழுது இந்த ஆடி பெருக்கில் எடுக்கக்கூடிய அந்த வெள்ளப்பெருக்கு உலகத்திற்கு அது வந்து அந்த வருடம் அந்த வெள்ளப்பெருக்கு எப்படி இருக்கோ அந்த வருடம் வந்து எப்படி அந்த வயலில் வந்து பயிர்கள் எல்லாம் வளமாக வளரும் அப்படின்னு அந்த காலத்துலேயே வந்து அது ஒரு சகுனம் மாதிரி வந்து பார்த்தாங்க. ஸோ வானத்தில் வந்து மழை வர்றதும் சரி, பூமியில் வந்து பயிர் விளையிறதும், எப்படி காற்றடிக்கிறது, இந்த பஞ்சபூதங்களும் வந்து நம்ம தெய்வமாக வழிபாடு வந்து செய்துட்டு வந்தோம். அப்படி இந்த ஆடி 18ஆம் பெருக்கில் வெள்ளம் எப்படி வருதோ அந்த ஆற்றினுடைய வெள்ளத்தை வைத்து அந்த வருடத்தினுடைய ஒரு மகசூல் அவங்களுக்கு எப்படி வரும், அந்த மழை எப்படி இருக்கும், சகுனம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்தாங்க. அந்த ஆற்றில் அந்த வெள்ளம் வரும் பொழுது காவேரி தாயாரை வணங்கினார்கள். அப்போ அன்றைய நாளில் நீர்நிலைகள் எல்லா இடத்துலையும் பூஜைகள் வந்து செய்தாங்க. ஸோ நீர்நிலைகளினுடைய பூஜைகள் எப்படி பண்ணாங்கன்னா, ஆரத்தி எடுத்து காதோல கருகுமணி வைத்து அந்த ஆற்றில் வந்து விட்டு தீபம் ஏற்றி அதில் விட்டு அந்த தாயாரை வந்து கங்கா மாதாவாக இருக்கட்டும், யமுனையாக இருக்கட்டும், கோதாவரியாக இருக்கட்டும், ஸோ பஞ்சபூதங்களில் நீருக்கு பெருமை சேர்க்கக்கூடிய நாள் தான் இந்த ஆடி 18ஆம் பெருக்கு. நம்மளுடைய வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா அப்போல்லாம் வந்து கிணறு இருந்தது. ஸோ கிணற்றுக்கு பக்கத்தில் வந்து இலை போட்டு அந்த காதோல கருகுமணிலாம் வச்சு விளக்கேற்றி அதை எல்லாத்தையும் கிணத்துக்குள்ளே பூவோடு சேர்த்து பூஜை பண்ணி எப்பொழுதுமே வற்றாத நீர் அங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டாங்க. நதிகளுக்கு போய் என்ன பண்ணுவாங்கன்னா, பெண்கள் எல்லாம் அன்றைய நாளில் அவங்க தாலியில் வந்து அந்த கருகுமணியெல்லாம் கோர்த்து காவேரி தாயாருக்கும் அதை வந்து காதோல கருகுமணியெல்லாம் வைத்து பூஜை பண்ணி நாங்கள் எங்களுக்கு என்றைக்குமே சுமங்கலி பாக்கியத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு கூட இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கெல்லாம் வந்தவர்களுக்கெல்லாம் தாம்பூலம் கொடுத்து மகிழ்ந்தார்கள். ஸோ அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்டர்டெயின்மெண்ட் அப்படிங்கிறதே கிடையாது. அப்போ அக்கம் பக்கத்தில் உறவினர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த ஆடி 18ஆம் பெருக்கு ஆற்றங்கரைக்கு வரும் பொழுது கலந்த சாதம் எல்லாம் செஞ்சாங்க. அப்போ என்ன சொன்னாங்கன்னா, காவேரி தாயாருக்கு ஒரு சீமந்தம் மாதிரி அவங்க பண்ணி பெண்கள் எல்லாம் இந்த கலந்த சாதத்தை வந்து அந்த ஆற்றங்கரையில் உண்டு நல்ல மகிழ்வோடு ஒரு உறவினர்கள் கூடக்கூடிய ஒரு வைபவமாக வைத்து கொண்டார்கள் ஆடி 18ஆம் பெருக்கை. ஏன்னா லேடிஸ்க்கும் வந்து பாருங்க, ஒரு வெரைட்டி ரைஸ், இந்த புளியோதரை, எலுமிச்சம்பழ சாதம், தேங்காய் சாதம், இதெல்லாம் வந்து டக்குன்னு ரெடி பண்ணக்கூடியது. அப்போ ஒரு ஆற்றங்கரைக்கு போகணும் அப்படின்னா லேடிஸ் எல்லாம் அதை சீக்கிரம் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். அண்ட் எல்லா அந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு உட்காந்து ஆறாமரம் சாப்பிட்டுட்டு அவங்க வீட்டுக்கு வரும்பொழுது இந்த கலந்த சாதத்தை ஒரு 5 சாதமோ 3 சாதமோ 18ஆம் பெருக்கில் செஞ்சு அந்த காவேரி தாயாருக்கு நெய்வேத்தியமாக படைத்து நாமளும் உண்டோம். நம்மளுடைய கான்செப்டே எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியனுக்காக இருக்கட்டும் நன்றி சொல்கிறோம், வணக்கம் சொல்கிறோம். ஸோ சூரியனுக்கு ஒரு படையல் வைக்கிறோம். சந்திரனுக்கு பௌர்ணமியில் நிலவு வந்ததுக்கப்புறம் சந்திரனை வணங்கி அம்பாளை வணங்கி அவளுக்கு ஒரு படையலை போடுறோம். மழை, அவங்கள நம்ம வந்து மழையை வந்து வணங்குறோம். இந்த ஆடி 18ஆம் பெருக்குங்கிறதே நீருக்கு உண்டானது தான். அக்னி, நெருப்பை நம்ம வந்து வணங்குறோம், காற்றை வணங்குறோம். இப்படி 5 பஞ்சபூதங்களாக சிவபெருமான் வந்து ஒவ்வொரு ஸ்தலங்களில் நமக்கு காட்சி கொடுத்திருக்கிறார். எந்த ஒரு வழிபாடு செய்தாலும் நெய்வேத்தியம் இல்லாத ஒரு வழிபாடு நம்மளுடைய ஹிந்து தர்மத்தில் கிடையவே கிடையாது. ஒரு வெத்தலை பாக்கு, தேங்காய் உடைச்சி ஒரு வாழைப்பழமையாவது வச்சு நம்ம நெய்வேத்தியம் செய்கிறோம். ஸோ அப்படி இந்த காவேரி தாயாருக்கு நம்ம பூஜை பண்ணி புஷ்பங்களை எல்லாம் சேர்த்து இந்த மண்ணில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள் எல்லாம் வளமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வேண்டுதலை வச்சு thanks கிவிங்னு சொல்கிறது. ஸோ ஒரு நன்றியை சொன்னோமானால் அவங்க என்றைக்குமே நீங்கள் பாருங்களேன், இந்த காஸ்மிக் எனர்ஜி வந்து நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதை திரும்ப உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் நல்லது கொடுத்தாலும் நமக்கு திரும்ப வருது, நீங்கள் அதை அழிக்கணும்னு நினச்சாலும் அது உங்களை அழிச்சிருது. ஸோ காஸ்மிக் எனர்ஜி வந்து நம்ம தேங்க்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு நம்மளுடைய முனிவர்களும் ரிஷிகளும் பெரியவர்களும் ஒரு ஃபார்மேட் போட்டு வச்சுருக்காங்க. இந்த தேதியில் சூரியன் இப்படி இருக்கும் பொழுது நீ இந்த வழிபாடை செய்தால் உனக்கு இந்த பூமி திரும்ப உனக்கு நல்லது கொடுக்கும் அப்படிங்கிறது தான். இதை நம்ம இன்றைக்கி இவ்வளோ கஷ்டப்பட்டு கொரோனா வந்து இத்தனை பேர் செத்து போனதுக்கு பிறகு நம்ம இதெல்லாம் பயத்தில் நம்ம இன்றைக்கி திரும்ப ஆரம்பிச்சிருக்கோம். இந்த வருடமும் ஆடி 18ஆம் பெருக்கில் நீங்கள் காவேரி பக்கத்தில் இல்லை, தாமிரபரணி பக்கத்தில் இருக்க, கங்கை பக்கத்தில் இல்லைன்னா கூட உங்கள் வீட்டு போர் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே அந்த போர் பக்கத்தில் ஒரு விளக்கேற்றி வச்சு அங்கே 2 புஷ்பத்தை கொடுத்து வற்றாத நீர் அந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வணங்கிக்கோங்க. உங்களுக்கு மட்டுமல்ல, இந்த பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய நீர் அது மழையாக வந்து திரும்பவும் நமக்கு எந்த விதமான தண்ணி பஞ்சம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் வேண்டிக்கணும். நீரினால் அழிவும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் வேண்டிக்கணும். இந்த 2 வேண்டுதலையும் ஆடி மாதம் 18ஆம் தேதி இந்த ஆடி பெருக்கில் நம்ம வந்து வணங்கும் பொழுது கண்டிப்பாக நம்ம சொல்லுவோம், கல் தானே காது இருக்கான்னு. கண்டிப்பாக இயற்கைக்கு அது நம்ம என்ன சொல்கிறோமோ இந்த பிரபஞ்சம் புரியும், இந்த பிரபஞ்சம் திரும்ப நமக்கு அதை கொடுக்கும். அதனால் உங்களுடைய வீடுகள்லேயும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி மைண்ட் செட் இருக்குன்னு சொல்ல முடியாது. பட் இந்த உலகம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் நிறைய பேருக்கு இருக்குது. அதுவும் குறிப்பாக இன்றைக்கி இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ்க்கு நிச்சயமாக இருக்குது. நீங்கள் காவேரி கரையோ இல்லை உங்கள் வீடு உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஏரிகள் நதிகள் என்ன இருக்கோ நீர்நிலைகளில் ஆடி 18ஆம் பெருக்கு அன்னைக்கு இந்த காவேரி நீங்கள் வந்து பாருங்கள், ஸ்ரீரங்கத்தில் வந்து ரங்கநாதர் தாயார் வந்து காவேரி ஆற்றங்கரைக்கு போய் அந்த காவேரி நதிக்கு வந்து பெருமாளே மரியாதை செய்கிறார். ஸோ பெருமாளே போய் நதியில் போய் அந்த காவேரி தாயாருக்கு பண்ணும்போது நமக்கு எவ்வளோ தண்ணி நம்ம யூஸ் பண்ணுறோம், எவ்வளோ வேஸ்ட்டு பண்ணுறோம். ஸோ நம்ம அதை நன்றி சொல்ல வேண்டியது நம்மளுடைய கடமை இல்லையா? அதனால் ஆடி 18ஆம் பெருக்கு அன்னைக்கு நீர்நிலைகளுக்கு நன்றி சொல்லக்கூடிய நாளில் நீங்கள் எதை செய்தாலுமே அது திருப்தியானது தான். உங்களுக்கு முடிஞ்சதை நீங்களும் உங்களுடைய இல்லங்களில் செய்து இந்த நாடு வளமாக இருக்க நாமளும் ஒரு சின்ன பங்கை எடுத்துக்கொள்வோம். மீண்டும் உங்களை மற்றொரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.